என் சலாத்திற்கு பதில் சலாம் கூறுங்கள் என்று நம்பிக்கை வைத்து என் சலாத்தை நான் கூறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், நஹ்மதுஹு ஸல்லி அலா ரசூலின் கரீம். அம்மா பஅத், ஃபகத் قال تعالى في القرآن الكريم والفرقان المجيد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أعوذ بالله لا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين. صدق الله العلي العظيم. ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், உண்மையாளர்களுடன் சேர்ந்து இருங்கள் என்று இறைவன் கூறுகிறார். எனவே நான் இறைவன் பயந்து வாழ்வோமாக. ஆமீன். அல்லாஹ் நல்லது செய்தால் இறை பயணிதான நல்லது நடக்கும். உதாரணத்துக்கு ஒரு சம்பவம் சொல்கிறேன், கேளுங்கள். மற்றொரு சமயம் ஜனாதிபதி உமர் அவர்கள் ஒரு நாள் இரவு தனது தோழர்களுடன் ஊரை சுற்றி பார்த்து வந்தார்கள். களைப்பாக இருந்த நாள் சற்று ஓய்வெடுப்பதற்காக வீட்டின் சுவற்றில் ஓரத்தில் ஒதுங்கி நின்றார்கள். அப்போதுதான் அந்த வீட்டில் வசிக்கும் ஒரு தாய்க்கும் மகளுக்கும் நடந்த உரையாடலை அவர்கள் கண்டார்கள். தாய், நம் மகளே, நம் கலந்து இருக்கும் பாலில் கொஞ்சம் தண்ணீரை கலந்து விடு, நாம் அதை விற்று அதிகமாக பணம் சம்பாதிக்கலாம் என்றாள். மகள், அம்மா, நான் பாலில் தண்ணீர் கலக்க ஜனாதிபதி அவர்கள் தடை செய்துள்ளார்கள் என்றாள். இந்த நள்ளிரவு ஜனாதிபதி அவர்கள் பாலை கலக்கிறது என்று பார்க்க போகிறார்களா என்றாள் தாய். அம்மா, ஜனாதிபதியை பார்க்க வேண்டாம் என்றாலும் கடும் இருட்டில் கருப்பு எறும்பு போறதை பார்க்கும் சக்தி உள்ள ஏக இறைவன் அல்லாஹ் தாலா பார்த்து கொண்டிருக்கிறான், அவனுக்கு நான் பயப்பட வேண்டாமா என்றாள் மகள். அவ்வீட்டின் சுவற்றிற்குள் அப்பால் நின்று கொண்டிருந்தார். ஜனாதிபதி அவர்கள் பெண்ணை இந்த கூற்றை கேட்டு மகிமையடைந்தார். மறுநாள் காலை அந்த பெண்ணை தனது அவைக்கு அழைத்து இறையச்சத்தை பாராட்டி அவளை தனது மகனுக்கே திருமணம் செய்து வைத்தார். சாதாரண ஒரு பால் விற்கிற மகள் இறையச்சத்தின் காரணமாக இரண்டாம் இஸ்லாமிய இரண்டாம் கலீஃபா ஜனாதிபதி உமர்லாங் அவர்களுடைய மருமகளானார். இதிலிருந்து என்ன தெரிகிறது? பொய் பேசக்கூடாது. இறைச்சத்தை காரணமாக உமர் கூட மருமகளானார்.
பாலில் தண்ணீரை கலக்கும்போது, வெற்றிலை கட்டி அழுகிய வெற்றிலை கலக்கும்போது, அரிசி பருப்பில் கல்லை கலக்கும்போது, காப்பி பொடி, மிளகாய் பொடி போன்ற இந்த சம்பந்தமில்லாத பொருட்களை கலக்கும்போது இந்த நேரத்தில் இந்த செயலை அல்லாஹ் தாலா பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற பயம் மனிதனிடம் கொடுந்து விட்டது. இந்த எதிலும் எப்பொழுதும் என்றாலும் போலில் போன்ற பல பொருளில் நிகழ்கிறது. எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் அல்லாஹ் தாலா தருவானாக. வாஹிரத்தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.